மனிதனின் ஆன்மாவானது ஒரு மகத்தான படைப்பாகும். அதற்கு மூன்று நிலைகள் உள்ளன. முதலாவது, வணக்கத்திலும் அல்லாவின் கட்டளைக்கு வழிபடுவதிலும் அதற்கு இன்பமும் சந்தோஷமும் ஏற்பட்டு உயர்வடையுமானால் அதற்கு நஃப்ஸ் முத்மா இன்னா, அமைதி அடைந்த ஆத்மா என கூறப்படும். இரண்டாவது, சில சமயம் ஆத்திரம், இச்சை முதலியவற்றுக்குட்பட்டு கேவலமான போக்கில் போவதும் மனோ இச்சையை அடக்கிக் கொண்டும் முன்னர் அவைகள் தன்னில் ஏற்பட்டமைக்காக தன்னைத்தானே சிந்தித்து கொண்டு இருக்குமேயானால் அதற்கு நஃப்ஸ் லவ்வாமா, சிந்தித்து கொண்டிருக்கும் ஆன்மா என்று கூறப்படும். மூன்றாவது, உலகில் ஆபாசங்களை பிரதானமாக கருதி இவை வணக்கத்தை பொருட்படுத்தாமல் இச்சைக்கு அடிபட்டு மார்க்க வரம்பை மீறி கீழ்த்தர நிலைக்கு போய்க் கொண்டிருக்குமேயானால் அதற்கு நஃப்ஸ் அம்மாரா, தீயதை கொண்டு ஏவும் ஆன்மா என கூறப்படும்.